நான் மதில் வாஞ்சி கள்ள தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை கண்டிப்பார் முழு பேரும் சாப்பிடற தோசை ஆனா நாங்க தோசை சாப்பிடுறதா சாப்பிடுறாங்க ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் எங்கள பேர் முன்னுக்கு வரும் என்ற நிலைப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது படிப்பிக்கிறன் சொல்லி கூட்டிக் கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை மக்கள் மத்தியிலே தூசன வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது அதை நான் டிசிஜி மீட்டிங்ல இந்த தூசன வார்த்தை கதைக்க அதுவே நீங்கள் அப்படியான ஒரு ஆள் இல்லையே நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கதைக்காதீங்க மனதமாக இருக்குன்னு சொல்லி என்று மதில் வாங்கி போய் தோசை சாப்பிட்டு அடுத்த போன் கலவெடுத்து வரது காலில்

தங்கள் சுயநிலையை இழந்து அதாவது தாங்கள் எங்கே பேசுகின்றோம் என்ற நிலவை இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காயிருக்கின்றது இழுக்காக இருக்கின்றது யாழ்ப்பாணம் மண்ணது படித்தவர்கள் பண்பானவர்கள் நாகரிகமான மக்கள் வாழுகின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரதிநிதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்று நாங்கள் நேற்றைய தினமும் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன் ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல்வண்ணி கேட்டார் ரஜினி நீங்கள் அப்படியான ஒரு ஆளிலேயே நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கலைக்காதீங்க எனக்கு மனநிறுத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்ற சொன்னால் நாங்கள் பொது இடங்களிலே பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவமதித்து பேசுகின்ற பொழுது தூசணங்களை பேசுகின்ற பொழுது எங்களை பின்பற்றுகின்ற மாணவர்களாயிருந்தாலும் சரி எதிர்கால சந்ததியா இருந்தாலும் சரி அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக வைக்கிறேன் அதே போன்று அதே போன்றுதான் இந்த யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கை பிரித்து படுத்துகின்றவர்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் என்பதை உறுதி கூறிக்கொண்டு தற்போதைய சூழ்நிலை எடுத்து பார்த்தால் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் எங்களுடைய நல்ல விடயங்களை கதைக்கின்ற பொழுது அது ஊடகங்களுக்கு ஊடகங்களை தலைப்பு செய்தியாக உழைப்பு இருக்கின்றது அதிலே ஒரு படவரப்பு இருக்கிறது அதில் ஒரு ஒரு கிளுகிழுப்பு இருக்கிறது அப்படியான செய்திகளை நாங்கள் வழங்காமல் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பண்பான செய்திகளை வழங்குகின்றவர்களாக நல்ல தலைவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டு

உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு ஒன்று தெளிவாக மதில் கள்ள கள்ளத்தோசை சாப்பிட போய் கடைசியாக படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை அதோடு நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வரேன் நான் ஒரு தமிழன் இந்த வரைக்கும் நான் சொல்லி கொண்டிருக்கேன் நான் ஒரு தமிழன் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வடக்கு மாணத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை என்று பிழைய என்றதையும் சொல்லிக்கொண்டு ஒரு தமிழனாகவும் அதேதில் இன்றைக்கு புத்தளத்தில் பிஸ்மில்லா இரவுமா நிறையும் அதை சொல்கிறதால என்னுடைய ஆகமும் பாதிக்கப்படாது நான் ஒரு தமிழன் இந்து ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம மத சகல மதங்களை சம மத மதமாக பார்ப்பதற்கு வெர்க்கம் அவங்கள்ட்ட புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வெட்கம் தண்ட இனம் தன்னுடைய முஸ்லீம் மக்கள் இப்போவும் ஆறாம் தேதி அனுப்பின வீடியோ நடை இருக்கு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் தன்னுடைய வீடுகளுக்கு வந்து இருபத்தை பிச்சை ஐயா அந்த பிச்சை காசை தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தல பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க நான் உண்டை கேலியாக விரும்புகிறேன் அந்தளத்துக்கு ஒரு முஸ்லீம் சமூகத்தை தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரே இந்த ஜேவிபி காண்டி காண்டி தோசை சாப்பிட்றதுக்காண்டி ஆறாவது பாராளுமன்றத்தில் இன்றைய தோசை மத்தியானம் தோசை அதே நேரம் அங்கே முழு பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபி மேயர் முழு பேரும் சாப்பிட்ற தோசை ஆனா நாங்க தோசை சாப்பிடுறோம் நாங்க வடையும் வாழைப்பழம் தான் சாப்பிடுறாங்க வெக்கம் தன்னுடைய முஸ்லீம் சமூகத்து கூட அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வேணி கொடுக்கிறான்னு முன்னூத்தி பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேல தண்ணி நிற்குது அந்த இடத்த சொல்றேன் நான் எங்கேண்டு விருதோட வட்டாரம் விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதிவயல் பிரதேசத்தில் ஜிஎஸ் கிராம சபைய பேர் வந்து முசாபிர் அவர் ஒரு முஸ்லீம் அதே நேரம் அங்கே இருக்கிற டிஎஸ் எஸ் பேர் முந்தல் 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 ஜிஎஸ் அவரோட பேர் வந்து இமேஷா பெரேரா வெக்கமையா அவங்க இருபத்தி ஆறு ஹாசு மூன்று லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போயிருக்கிற நேரத்தில் அந்த முஸ்லிம் மக்கள் இந்த என்பிபி பி பி பிச்சைக்கார அரசாங்கத்தை கேட்கிறது இருபத்தி ரூபாய் காசு தெற்கு எழுபத்தி ரூபாய் ரூபாய் கொடுக்கறீங்க

ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்து மண்டி என்னுடைய மனச்சாட்சி இது என்னுடைய தனிப்பட்ட ராமநாத நச்சுனாவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது விளவிட்டிருக்கிற மண்டி அதனால தான் இன்றைக்கும் தந்திருக்கிற ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன் அதை விட அறுவை காடு எனக்கு விளக்கிற முஸ்லீம் ஃபைசர் மந்திரத்துமா நிற்கிறார் வெறியல தண்ட இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க வெக்கமே இல்லையா எவ்வளவு பெரிய பொய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம் அதுல எந்த சந்தேகமும் இல்ல முஸ்லீம் ஜனம் ஒரு வாக்கு போடாது இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப நெல்லா இடம் கொடுத்தா சண்டு எனக்கு வீடியோ வீடியோவை அனுப்புறாங்க தாங்கள் போய் காத்திருக்காங்க இல்ல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பிரதேச உறுப்பினர் அவர் பேர் பெரோஷ்கான் பெரோஷ்கான் அனுப்பி என்பிபிக்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு வெக்கமா இல்லையா உங்களை இந்த நினைக்கவே வெக்கமா இருக்கு அதே விட எங்கட ரஜீவன் போன்ற அவளை சொல்லணும் இன துரோகிகள் அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் இன துரோகிகள் அல்ல அல்ல கோடாலி காம்புகளும் இவர் இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் போய் படம் படம் இது இது அதுக்கு பிறகு சுமந்திரனோட எங்களை இந்த அரசியலுக்கு வந்து நாங்கள் இல்லை நான் தமிழன் நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து போன்றார்கள் பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு போடப்பட்டிருக்கிறது ஃபோன் கல்லன் இப்படியான இடத்துல வடக்கு மாநிலத்தில் நீங்கள் வச்சுருக்குறீங்க அதை நான் டிசிஜி மீதிங்கில் இந்த தூசன வார்த்தையை கதை கேளேன் நான் இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதைக்கதை தான் முறைப்பட்டிருக்கேன் ஆனால் நிங்களால பற்றி கதை கேளு என்ன வெக்கப்பெண்டால் வழி வடக்கு காணிபுடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது

வழிவடகு காணிகளை பற்றி விதிக்கிறதிவடகு காணி பிடிப்பு பற்றி கதை கேளாது தையட்டி பன்சரை பற்றி கதை கேளாது மக்களுடைய காணிகள் ஆமிக்கார பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதை கேளாது அந்த நூற்றி மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கதை கேளாது பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பாதிக்கவும் நான் சொல்றேன் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது தோசை சாப்பிட இல்ல அது உங்களுடைய பிரதமர் என்று சொல்லிக் கொண்டு நன்றி வணக்கம் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள யாழ் தேவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள்